அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம் அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதே போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார், நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு கேது ஒரு ஒன்றரை வருடம் ஒன்றரை வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே எல்லா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்களிலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார். அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த இந்த வருடத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது நம்ம இவ் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
மகர ராசி நேயர்களே,
வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாற இருக்கின்ற சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் அவர்கள் தங்களுக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். பொதுவாக சனி பகவான் அவர்கள் மூன்று, ஆறு மற்றும் பதினொன்றாம் இடங்களில் அமைந்து இருப்பது மிகவும் நல்லது. அவ்வாறு இருப்பதன் மூலம் அவர் நல்ல பயன்களை அள்ளி அள்ளி தரக்கூடியவர். பொதுவாக செவ்வாய், சனி இவை போன்ற தீய கிரகங்கள் மூன்று, ஆறு, பதினொன்றில் அமையப்பெற்றிருந்தால் அவர்கள் நமக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை மிகவும் சிறப்பாகவும் மேன்மையாகவும் செய்வார்கள் என்பது பொது விதி. இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தங்களது மூன்றாம் இடத்திற்கு சென்று தனது மூன்றாம் பார்வையாக உங்களின் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார். இவ்வாறு ஐந்தாவது இடத்தை பார்ப்பதால், ரிஷபத்தை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன நிகழும் என்று பார்த்தீர்களானால், உங்களது பையன் மற்றும் பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமாகவும் வேலை வாய்ப்புகள் சம்பந்தமாகவும் மற்றும் பொது தேர்வுகள் சம்பந்தமாகவும் அதிக அலைச்சலையும் சிரமங்களையும் கொண்டு மேலும் முயற்சி எடுத்து அவர்களை சேர்க்க வேண்டியதாக ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலம் தாங்கள் பொருள் செலவுகள் செலவு செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். மற்றும் பையன் குழந்தைகளுடைய உடல் நலம் பற்றி கவனிக்க வேண்டிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆக இந்த ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானத்தையும் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு பையனுடைய வளர்ச்சி, அதாவது பையனுக்கு கோளாறு என்பதல்ல, பிள்ளைக்கு கோளாறு என்பதல்ல, அவர்களுடைய வளர்ச்சிக்கும் அவருடைய படிப்புக்கும் அவர்களுடைய வேலை வாய்ப்பிற்கும் நீங்கள் முழு நேரத்தையும் ஒதுக்கும்படி ஆகும். அதில் நீங்கள் சிரமங்கள் படும்படி, அலைச்சல்கள் படும்படி ஆகும். மேலும் தங்களுக்கு நீண்ட நாட்களாக பூர்வீகமாக வராத சொத்துக்கள், அதில் இடை இடைப்பாடுகள் உள்ள சொத்துக்களில் சில உள்ள சிக்கல்களும் சிறு சிறிதாக விலக ஆரம்பிக்கும். அது வேலையாக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இவ்வாறெல்லாம் நடைபெறும். அதாவது தாங்க வந்து அஞ்சாம் இடத்துல உள்ள பொருள் ஈட்டுதல் மற்றும் ஐந்தாம் இடத்தில் பிள்ளைகளை பற்றி இவையல்ல நீங்கள் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேரத்தை அதுக்கு ஒதுக்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். இரண்டாவதாக பார்க்க போனால், சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களாவது ஒன்பதாவது பாக்கிய இடத்தை பார்க்கின்றார். ஆனால் இதெல்லாம் நடக்கும்போது இந்த ஐந்தாம் இடத்துல நான் பையனுக்கு சொன்னது செலவு அது இதெல்லாங்கிறது எல்லாமே சுப விரயமாக தான் ஆகிட்டு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதே ஐந்தாம் இடத்தில் உங்களுக்கு குரு பகவான் இருந்து கொண்டிருக்கிறார்.
அதனால் வந்து உங்களுக்கு அது குரு மாறுற வரையிலும் உங்களுக்கு அதில் ஒரு பெரிய செலவுகளையோ அலைச்சலையோ உண்டு பண்ணாது. எல்லாமே ஜெயமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே இது சனி பகவான் தனது நேர் ஏழாவது பார்வையாக உங்களது ஒன்பதாவது இடம் பாகிஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வர வேண்டிய தொழிலில் ஒரு சில தடங்கல்களும் சிக்கல்களும் ஏற்படும். அதே சமயம் தொழிலில் வந்து புதிய தொழிலோ அல்லது தொழில் விரிவாக்கம் என்று பார்த்தாலோ அவற்றை நீங்கள் மேலும் மேலும் மடமடம் என்று செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படும். ஏனென்றால் நீங்கள் மகர ராசிக்காரங்க இப்போ ஏழரை சனியில் இவ்வளோ நாளாக படாத பாடு பட்டு தீர்த்திருப்பீங்க. அதாவது உங்களுக்கு வந்து இந்த சனி பேருதுன்னு சொல்லவுமே உங்கள் முகத்தில் ஒரு பெரிய பிரைட்டாக தௌசண்ட் வாட்ஸ் போட்ட மாதிரி ஒரு பவர் வந்திருக்கும். அதனால் அதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இப்போவே நல்ல சுவாசம் நல்ல சுவாசம் விட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு நிம்மதியான பெருமூச்சை விட்டு கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஜெயந்தான், அதில் சந்தேகமே இல்லை. இந்த சனிப்பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பெரிய நன்மைகள் பெறக்கூடியவர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்களாம். அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம் வராங்க. மிதுனம், துலாம் எல்லாமே அப்புறம்தான். மகர ராசிக்காரர்கள் பெரும் பயனை பெறுவார்கள். அது மாதிரி ரிஷப ராசிக்காரர்கள் பெரும் பயனை பெறுவார்கள். மகர ராசிக்காரர் உங்களை பற்றி நான் சொல்லும்போது ரிஷபத்தை சொல்லாமையும் இருக்க முடியலை. ரிஷப ராசிக்காரங்களும் நல்ல ஒரு பயனை பெறுவார்கள். இது இப்படி இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த ஏழரை சனியும் முடிகிறதுனால நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இதுவரையிலும் உங்களுக்கு சனி பகவான் உங்களை வந்து அடித்து துவைச்சி பிச்சு எடுத்து இன்றைக்கி வாஷ் பண்ணி எல்லாத்தையும் நிம்மதி பண்ணி இப்போ தொங்க விட்டுருக்காரு. இப்போ தான் நீங்கள் காஞ்சி நிம்மதியாக வர்றீங்க. அதனால் வந்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவை எதை எடுத்து வச்சாலும் நீங்கள் தைரியமாக கால் எடுத்து வச்சுட்டு போகலாம். எதுக்குமே வந்து பின்னடைவுங்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கிற ஒரு வாய்ப்பு வராது. ஆனால் இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடமெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் இடமெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே சுப விரயங்களாக ஆகிக்கிட்டு இருக்கும். அதாவது என்னென்னு கேட்டீங்கன்னா, கையில் இதுவரையிலும் வந்து கஷ்டப்பட்டு வறுமையாகவும் சிரமமாகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ தீர்வாயிருச்சு. அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு ஒரு நிழலில் வந்து இப்போ நிம்மதியாக உட்காந்துருக்கீங்க, நல்லா நிம்மதியாக சாப்பிட போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்களேன். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ ஆகக்கூடிய செலவுகள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்தினால என்ன ஆகும்? பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு விரயத்தை, விரயஸ்தானம், போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது ஞானஸ்தானம். அதனால் இந்த இடங்கள்ல பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த இடத்துல விரயம்னு சொல்கிறத விட ஏழரை சனியில் தான் எல்லா பாக்கியத்தையும் பண்ணி முடிச்சிட்டாரு. சனி அவருடைய வேலையெல்லாம் செஞ்சிட்டார். இனிமேல் அவருக்கு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதனால உங்களுக்கு வந்து இந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு சுப விரயங்கள். என்ன சுப விரயங்களாகும்? உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகும், அது மாதிரி பொண்ணுகள் இருந்தால் அதுகளுக்கு சுப நிகழ்வுகள் நடத்துவீங்க. குழந்தைகள் பிறக்கும், பேரன் பேத்தியே பிறப்பாங்க. இந்த மாதிரி சுப காரியங்களுக்காக நீங்கள் பணம் காசை செலவு பண்ணுவீங்க, விரயத்தை பண்ணுவீங்க. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் ரீதியாகவும் மற்ற வருமானம், தொழில் ரீதியானா பத்தாம் இடம்னு சொல்லுவீங்க, ஒன்பதாம் இடம்ங்கிறது இன்னும் வருமானத்தை குறைய சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்த போய் பார்க்குறாருன்னா அது மட்டுப்படுத்துவார்னு என்ன அர்த்தம்? தொழில் ரீதியாக நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தொழிலை விருத்தி பண்ணுறதுக்காக, தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக, அதுக்கு ஆல்ட்ரேஷனுக்காக, இல்லை இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் தங்களுடைய பணத்தை தொழில் ரீதியாக செலவு பண்ணுவீங்க. லாபங்கிறது மட்டுப்படும், இல்லைன்னா உங்களுக்கு டேர்ன் ஓவருங்கிறது கொஞ்சம் குறைச்சி காமிக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் நிம்மதி பெருமூச்சை விடுவீர்கள். இந்த நிம்மதிங்கிறதாங்க முக்கியம் மனுஷனுக்கு. உங்களுக்கு எவ்வளோதான் நீங்கள் நான் நீங்கள் லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் மனதளவில் நிம்மதி இல்லை, பெருமூச்சு இல்லை, நிம்மதியாக தூங்க முடியாது. அதே ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா குறைஞ்சி போய் ஐம்பதாயிரம் தான் வந்தாலும் நிம்மதியாக நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கீங்க, நாளைக்கு யாருக்கும் பதில் சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நிம்மதியாக தூங்கலாம், ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. இன்னொன்று வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை அவர் சனி பார்க்கறதுனால, தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் இந்த இந்த நிலைமையில் இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய ஆன்மீக சுற்றுலாவும் உல்லாச சுற்றுலாவும் செல்வீர்கள், வெளிநாடு செல்வீர்கள், பையங்களை வெளிநாடுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இல்லை நீங்கள் போகிறதே வந்து பையனோ பேரனோ மகளோ அவங்க இருப்பாங்க ஃபாரினில், அவங்கள பார்க்க, அவங்க பிரசவத்திற்கோ அவங்கள பார்க்குறதுக்கோ போகிற மாதிரி வெளிநாட்டு பயணம் இருக்கும். அது எதுவுமே இல்லையா, நான் வந்து எனக்கு பையன் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக போகிற மாதிரி வரும். ஆக மொத்தம் வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக செல்லும் வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இப்போ நடக்குங்க. ஆக மொத்தம் இப்போ வந்து உங்களுக்கு மகரத்துக்கு உங்களுக்கு பாதத்திலிருந்து ஏழரை சனி விலகி நல்ல இடத்துக்கு போகிறாரு. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. இப்போ அஞ்சாம் இடத்துல குரு இருக்கின்றார். இருந்து உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றார் இப்போதைக்கு, இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால வந்து எல்லாமே நல்ல சிறப்பாக இந்த டயத்தில் இருக்கும். இது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சில மாற்றங்கள் ஏற்படும். அப்போ பார்த்தீங்கன்னா சில சில வேறுபாடுகளும் சில பாகுபாடுகளும் நடக்க வாய்ப்பு உண்டு. அதை நம்ம இந்த குரு பெயர்ச்சிக்கு நம்ம அடுத்தாப்புல என்னுடைய பதிவில் குரு பெயர்ச்சி பயணம் போட போகிறேன். இதெல்லாமே சுருக்கமாக தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து சொன்னோன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பேசலாம். நம்ம குரு வரப்போகிறாரு மே பதினஞ்சு, அதுக்கப்புறம் மே பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி வருது. இதெல்லாம் பொசிஷன் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் வரும். கிரகங்கள் மாறும்போது மாறும்போது நம்மளுடைய திசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பலன்களும் நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுபவமும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆகவே அது ஒவ்வொரு கிரகங்களும் மாறும்போது அதை பற்றி பார்ப்போம். ஆக மொத்தம் இந்த சனி பெயர்ச்சி என்பது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு லாட்ரி அடித்த மாதிரி தான், யோகம் அடித்த மாதிரி தான் உங்களை உச்சாணி கும்பலை தூக்கி கொண்டு வச்சிரும். உங்களை இதுவரையிலும் மதிக்காதவங்க, திரும்பி பார்க்காதவங்க எல்லாம் இப்போ வந்து கையெடுத்து கையெடுத்து சல்யூட் அடிக்கிற லெவலுக்கு ஒரு மிகவும் சிறப்பான இடத்தை அடைவீர்கள். எல்லாத்தையும் பெருமை அடைவீர்கள். ஆலயங்களுக்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். நன்கொடைகள் நிறைய வழங்குவீங்க. ஆக மொத்தம் ஒரு சிறப்பான ஒரு சனிப்பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைகின்றது. இது உங்களை மேல்மேலும் வளர்க்கும், வளப்படுத்தும் என்று கூறுகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.